உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர் பெருவழி தலத்தை காப்பதற்கான போராட்டம் கடந்த ஐந்து மாதங்களாக நடைபெற்று வருகிறது. அந்த அருட்பெருவழி தலத்தை காப்பாற்றுவதற்காக உண்மையான சன்மார்க்க அன்பர்களும் அதே போல உண்மையான வள்ளலாரை பின்பற்றக்கூடியவர்களும் உண்மையாகவே வள்ளலாருடைய கொள்கைகளை அறிந்தவர்களும் உலகெங்கிலும் உள்ள சன்மார்க்க சங்கத்தவர்களும் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி த கட்சி தவிர மீதமுள்ள அனைத்து கட்சியினருமே இந்த பெருவழித்தலத்தை காப்பாற்றுவதற்காக குரல் கொடுத்திருக்கிறார்கள், போராடி கொண்டிருக்கிறார்கள், ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறார்கள், தொடர்ந்து அறிக்கைகளை வெளியிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். அதே போல அந்த இடத்தை நேரடியாக பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது அங்கே தொல்பொருள் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும், அதை ஒரு அறிக்கையாக சமர்ப்பிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் முதல் கட்டமாக கூறியிருக்கக்கூடிய நிலையில் தற்காலிகமாக அங்கே வந்து அந்த குழி தோண்டும் பணிகள் எல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன, கட்டுமான பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன என்கிற இந்த நிலையில இப்படி ஒட்டுமொத்தமாக வடலூர் பெருவழி தலத்தை உலகெங்கிலுமே அமைதியையும் அன்பையும் கருணையும் தயவையும் போதிக்கக்கூடிய போதித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் உருவாக்கிய அந்த வடலூர் பெருவழி தலத்தை கொத்து பரோட்டா போட்டு முழுக்க முழுக்க அந்த இடத்தை வந்து காவல்துறையினரும் கண்ணீர் புகை குண்டுகளுடனும் அதேபோல தடியடி நடத்தக்கூடிய அளவிற்கு தயாராகவும் வஜ்ரா வாகனங்களோடும் வந்து நின்று அந்த இடத்தை ஒரு கலவர பூமியாக ஆக்கியது யாருன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வடலூர் தலைமை சங்கம் என்ற பெயரில் இருக்கக்கூடிய ஒரு லெட்டர் பேட் சங்கம். இது ஏன் லெட்டர் பேடு சங்கம் சொல்றோம்னா, ஒரு சங்கம் என்றால் அந்த அலுவலகம் வந்து முறையாக இயங்க வேண்டும். அந்த அலுவலகத்திற்கு அந்த அலுவலகத்தில் பதிவு எண் குறிப்பிடப்பட்டுள்ள எண்ணில் அந்த அலுவலகம் செயல்பட வேண்டும். முதல்ல அதற்கு அதற்கு பணியாளர்கள் இருக்க வேண்டும். அதே போல அப்படிப்பட்ட சங்கம் ஒரு, அதுவும் தலைமைச் சங்கம், வடலூர் தலைமைச் சங்கமாக இருக்கக்கூடிய சங்கத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஏதாவது உபகாரம் பரோபகா பரோபகாரம் செய்வதற்கோ அல்லது அந்த இடத்துல வந்து மக்கள் வந்து ஏதாவது உதவி பெறுவதற்காகவோ அது இருபத்தி நான்கு மணி நேரம் இயங்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். அதற்கெனவே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இடமாக இருக்க வேண்டும். ஆனால் அப்படி எதுவுமே இல்லை. இந்த தொண்ணூற்றி ஐந்து இரண்டாயிரத்தி பனிரெண்டு என்கிற பதிவு எண் கொண்ட வடலூர் தலைமை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் நெய்வேலி சாலையில் இடப்பட்டுள்ள அந்த முகவரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ரெண்டு பேர் அப்பப்போ தங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறிய அறை மட்டும்தான் அங்கே இருக்கிறது, செயல்படுகிறது என்பதுதான் கண்கூடாக இருக்கிறது. இவர்கள்தான் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக உலகத்தில் உள்ள சன்மார்க்க சங்கத்துக்கெல்லாம் தலைமைச் சங்கம் என்பதை போல இவர்கள் தங்களை முன்னிறுத்தி கொண்டு அரசுக்கு பிரதிநிதிகள் போல செயல்பட்டு கொண்டு அரசுக்கு இவர்கள்தான் சன்மார்க்க சங்கத்தின் சார்பில் அரச பிரதிநிதியாக அரசுக்கு ஒப்புதல் கொடுத்ததை போல அரசோடு நின்று தற்பொழுது அந்த பெருவழியை சிதைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பெருவழியை சிதைத்து கொத்து பரோட்டா போட்டு அந்த இடத்தையே முழுவதுமாக அதை ஒரு வணிக வளாகம் போல, அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆடம்பர இடம் போல மாற்றி வள்ளலாருடைய கொள்கைக்கு நேர் எதிரான செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே இது வந்து வள்ளலாருடைய தலைமை சங்கமாக இருந்திருந்தால் வள்ளலார் கூறிய அந்த பெருவழி தலம் என்றே வள்ளல் பெருமானார் அருட்பால குறிப்பிடுறாங்க. சூரியர் சந்திரர் ஒளிபெற விளங்கும் அருட்பெருவழி தலத்தெழும் சுடரே அப்படின்னு பெருவழி தலம்னே சொல்றாங்க. அந்த தளத்தை வந்து அந்த தலத்தையும் அந்த தளத்தையும் வந்து இப்படி சிதைப்பதற்கு உண்மையான சன்மார்க்க சங்கத்தவர்கள் ஒருபோதும் அனுமதித்திருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது கண்கூடு. இப்போ இந்த தலைமைச் சங்கம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா வடலூர் ராமலிங்க வள்ளல் பெருமானார் உருவாக்கிய சங்கத்திற்கும் இதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்னா சுத்தமாக கிடையாது. நாம் இது பற்றியெல்லாம் ஒரு பெரிய கேள்வி பட்டியலை வந்து நம்ம காணொலியாகவே இட்டிருந்தோம். அதன் கீழே பின்னூட்டமிட வந்த அந்த சங்கத்தினுடைய தற்போதைய அந்த லெட்டர் பேட் சங்கத்தினுடைய தற்போதைய தலைவராக இருக்கக்கூடிய அருள் நாகலிங்கம் வந்து என்ன சொன்னார், ஆ இதற்கெல்லாம் நாங்கள் விரைவில் பதிலளிக்கிறோம்னாரு. வழக்கம் போல் அவர் எப்பவுமே வந்து எதுக்கும் பதில் அளிக்கல. இது வரைக்கும் நமக்கு மின்னஞ்சல் எதுவுமே வரல. ஏனென்றால் இவர்கள் தொடக்கத்திலிருந்தே இவர்கள் எதையுமே நேர்மையாகவும் உண்மையாகவும் எதையுமே செய்யல. மாறாக இவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளை வந்து பொய்யர்கள் என்று சொல்லுவாங்க. உலகத்தில் உள்ள இதை எதிர்க்கக்கூடிய எல்லோரையுமே வந்து பார்த்தீங்கன்னா துன்மார்க்கர்கள் சொல்லுவாங்க. இவர்கள் ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நடைமுறை உண்மை என்னன்னே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏனென்றால் இவர்கள் சில சங்கத்தினரையும் சில சில ம சிலருடைய சன்மார்க்கர்களை எல்லாம் இவர்கள் தவறான தகவல் கூறி தங்கள் பக்கம் இழுத்து கொண்டும் அந்த சன்மார்க்க சங்கத்துக்கு டொனேஷன் உள்ளிட்டவற்றை நிதி ரீதியாகவும் உதவிகளாகவும் செய்து கொண்டு ஒரு கூட்டத்தை தன் பக்கம் கூட்டம் வை கூட்ட வைத்துக் கொண்டு இவருடைய டிபிலே வந்து போய் பாருங்க, வடலூர் தலைமை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தினுடைய இந்த தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாட்ஸ்அப்லையும் தன்னுடைய முகநூல்லையும் வந்து எதை படமா வச்சிருக்காருன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோடு நின்ற படத்தை தான் வச்சிருக்கார். ஆக இவருக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை விடவும் அதே போல திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளலாரை விடவும் அதே போல ஞானசபையை விடவும் சித்தி வளாகத்தை விடவும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய கடவுள், மிகப்பெரிய குரு, மிகப்பெரிய ஆசான் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலினாகத்தான் இருக்கிறார். ஆக இந்த இதிலேயே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் ஒருதலை பட்சமானவர்கள், அரசுக்கு ஆதரவான நிலைப்பாடை எடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் வந்து உண்மையிலேயே வள்ளல் பெருமானாருடைய பொது நிலை கழகமாக உலக அளவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஏற்றத்தாழ்வு இல்லாத சமரச சுத்த சன்மார்க்க சங்கமாக இவர்கள் இல்லை அப்படிங்கிறது இதுல வந்து முழுமையாக வந்து தெரிஞ்சிருது. இவர்கள் தொடக்கத்திலிருந்தே அது மட்டும் இல்லாமல் இந்த சங்கத்தில் உறுப்பினராக இணைந்த இணைந்து செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஏபிஜி அருள் இளங்கோ என்று தன்னை அழைத்துக் கொள்ளக்கூடிய அந்த இளங்கோ வழக்கறிஞர் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா மேதகு மு க ஸ்டாலின் அவர்கள், அது மேதகு மு க ஸ்டாலின் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மேதகு அரசு என்றுதான் சொல்றாங்க. இவர்கள் எல்லா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்கத்தை சேர்ந்த, இதிலும் குறிப்பாக இந்த இரண்டு நிர்வாகிகளும் இவரை சார்ந்து இருக்கக்கூடிய, இவருடைய பக்கபலமாக இருக்கக்கூடிய, பக்கவாத்தியங்களாக இருக்கக்கூடிய இவருடைய துணை வாத்தியங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒன்று போல தான் முழங்கி கொண்டிருக்கின்றன. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருமே நீங்கள் திமுக அரசை துதிபாடுவதும், திமுக அரசினுடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரை துதிபாடுவதும், மற்ற வேளாண் துறை அமைச்சரை துதிபாடுவதும் தான் இவர்களுடைய பணியாக இருக்கிறதே தவிர இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலாரை பின்பற்றக்கூடியவர்களா வள்ளலாரை வந்து போற்றக்கூடியவர்களாக இல்லை. ஆக இந்த இந்த வடலூர் தலைமைச் சங்கம் என்கிற பெயரில் இருக்கிறது முழுக்க முழுக்க திமுகவினுடைய ஒரு கிளை சங்கம் தான் அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் நம்ம நேரடியாகவே சொல்லலாம். இது எப்படி இப்படி கிளைச்சங்கம் ஆயிடுச்சு, முதல்ல இப்படி இருந்துச்சா அப்படின்னு வந்து பார்த்தா கிடையாது. படப்பை பாலகிருஷ்ணன் என்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சன்மார்க்கர், அவர் படப்பையைச் சேர்ந்தவர். அவர் ஒரு வந்து வடலூரில் இந்த தலைமைச் சங்கத்தை வட வடலூர் தலைமை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தொண்ணூற்றி ஐந்து எண்ண இலக்க இலக்கமிட்ட பதிவு என்ப கொண்ட அந்த பதிவை வந்து முறையாக பதிவு செய்து ஒரு அமைப்பை ஆரம்பிக்கிறார். அப்போ இவர் என்ன நோக்கத்துக்காக ஆரம்பிச்சார்னா எல்லா சங்கங்களையும் ஒன்றிணைத்த ஒரு சங்கமாக இருக்கணும்னு சொல்லி இது தொடங்குறாரு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கோவிட் காலகட்டங்களில் இது பற்றி நம்ம காணொலியே வந்து நமக்கு வந்து அலைபேசி வாயிலாக பேட்டி அளிச்சிருக்காரு. அது நம்ம TNTV ஊடகத்திலே இருக்குது. படப்பை பாலகிருஷ்ணன் அவர்கள் அவர் சொன்ன காரணமே என்னன்னா, நாங்கள் வந்து கோவிட் காலகட்டம் வரைக்கும் மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருந்தோம். கோவிட் காலகட்டத்தில் செயல்பட முடியாத சூழ்நிலை வந்தபோது நான் இருக்கும் பொழுதே ஒரு செயல் தலைவரை நியமித்தார்கள். அதாவது தாம் தலைவராக இருக்கும்போதே ஒரு செயல் தலைவரை நியமித்தார்கள். அந்த செயல் தலைவர் யாரா இருக்காருன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ராமதாஸ் என்கிற கோவையை சேர்ந்த ஐயாவா வந்து போட்டிருக்காங்க. அப்பவே இவருடைய கேள்வி என்ன சொல்றாருன்னா, ஏங்க நான் செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இன்னொரு தலைவரை வந்து செயல் தலைவராக போட்டால் அப்போ நான் செயல்படாத தலைவரா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ரெசிக்னேஷன் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அன்றே நமக்கு வந்து காணொலி வாயிலாக இந்த படப்பை பாலகிருஷ்ண ஐயா சொல்லியிருந்தாங்க. இதனுடைய பைலா என்று சொல்லக்கூடிய விதிமுறைகள் அடிப்படையில் ஒரு நிர்வாகியை வந்து நீக்குவதோ அல்லது புதிதாக சேர்ப்பதற்கோ பொதுக்குழு செயற்குழு கூடி முடிவெடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பைலா வச்சிருக்காங்க. அதே போல இந்த பைலாவெல்லாம் நாங்கள் நல்லா உன்னிப்பாக கவனித்து பார்த்தோம்னா முழுக்க முழுக்க எல்லா அதிகாரங்களையும் சுற்றி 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 வந்து பார்த்தீங்கன்னா தலைவருக்கு தான் வந்து சேருது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு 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 ஏற்பாடு அதனுடைய அந்த பைலாவில் இருக்குது. இதை பயன்படுத்தி கொண்ட அருள் நாகலிங்கம் என்ன என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அதே போல இந்த அருள் இளங்கோ ஆகிய இரண்டு பேர் தான் மிக முக்கியமான ரோல். ஒட்டுமொத்தமாக இந்த ஐந்தாறு மாத காலமாக இந்த வடலூர் சர்வதேச மையம் என்கிற பெயரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை குளறுபடிகளுக்கும் சூத்திரதாரிகள் யாருன்னா இந்த ரெண்டு பேர் தான். ஏன்னா இவர்களை தவிர வேறு யாருமே அங்கே வந்து இருந்து கொண்டு இத்தனை வேலைகளை செய்யலை அப்படின்னு பார்க்கிறோம். குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் யாரை பயன்படுத்தி கொண்டார்கள் அப்படின்னா ஜெயராஜமூர்த்தி பயன்படுத்திட்டாங்க. ஜெயராஜமூர்த்தி வந்து கடந்த பத்து நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டாரு, எனக்கும் தலைமைச் சங்கத்துக்கும் தொடர்பு இல்லை, அதே போல் எனக்கும் சர்வதேச மையத்துக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு நம்ம TNTV இதில் பின்னோட்டத்திலே வந்துட்டு இருந்தார். நம்ம அதையும் மறுப்பாக சொல்லியிருந்தோம், அதையும் மறுப்பாக காணொலியே போட்டிருந்தோம். அடுத்ததாக வந்து இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய டிபியில் வந்து இப்போ இப்போவும் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் படத்தை வைத்துக் கொண்டு தான் இவர்கள் வந்து எல்லோரையுமே பார்க்குறவங்களே என்ன நினைப்பாங்க, ஓ இவர் ஸ்டாலினுக்கு வேண்டப்பட்டவர் போல, அதுவும் தலைமைச் சங்கம் போல அப்படி பந்தாவா காரெல்லாம் வந்து இறங்கும் போது என்ன நினைக்கிறாங்க, பெரிய ஆள் போலப்பா நினைக்கிறாங்க. ஆனால் இவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த குள்ளநரித்தனமான பணி அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு தெரியாது, அரசு அதிகாரிகளுக்கும் தெரியாது. ஸோ இதுதான் இப்போ இருக்கக்கூடிய நிலையா இருக்கு. இப்போ என்ன ஆயிருக்குன்னா, இந்த ப- படப்பை பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் ஒதுக்கி தள்ளிவிட்டு தான் உள்ளே நுழைவது என்பதை அருள் நாகலிங்கம் குழுவினர் முடிவு செஞ்சிடறாங்க. முடிவு செஞ்சுட்டு இது எப்படி செய்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவருக்கு ஒரு செயல் தலைவரை நியமிச்சுட்டு இவர்கள் வந்து அவரை வெளியில போக வச்சிடறாங்க. சரி, இப்போ அருள் நாகலிங்கம் எப்படி உள்ள வராருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே குறிப்பிட்ட பார்த்தீங்களா, இந்த பைலாவை பொறுத்த வரைக்கும் பொதுக்குழு செயற்குழு கூட்டம் கூட்டுனா ஒருத்தர் வந்து தூக்க முடியும், இன்னொருத்தரை சேர்த்த முடியும் அப்படிங்கிறது மிக வலிமையான ஒரு தேர்தல் முறைன்னு வச்சுக்கோங்களேன் அதில். ஸோ அப்படிப்பட்ட தேர்தல் முறை கிடையாது, தேர்வு முறை அது. ஸோ அந்த அடிப்படையில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பொதுக்குழு செயற்குழு கூட்டம் கூடுறதா கூட்டிட்டு அருள் நாகலிங்கம் ஊர்ல இருந்து தான் சொந்த காசெல்லாம் செலவு பண்ணி அங்கங்கே வேன்லேருந்து ஆட்களை கூட்டிட்டு வந்து அன்றே அருள் நாகலிங்கமும் இந்த அருள் இளங்கோவும் அன்ற அன்றைய நாளுக்கு முதல் நாள் வரையிலும் இந்த படப்பை பாலகிருஷ்ண ஐயா உருவாக்கிய இந்த தொண்ணூற்றி ஐந்து இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிவெண் கொண்ட வடலூர் தலைமை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தின் உறுப்பினர்கள் கிடையாது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலிருந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய படப்பை பாலகிருஷ்ண ஐயா பதிவு செய்த அந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திமுக ஆட்சி வருவதற்கு வருவதற்கு வரையிலும், குறிப்பாக அருள் நாகலிங்கம் தலைவராக ஆவதற்கு முதல் நாள் வரையிலும் அருள் நாகலிங்கம் அந்த அமைப்பில் உறுப்பினரே கிடையாதுங்க. அருள் இளங்கோவும் உறுப்பினர் கிடையாது. ஸோ அன்று வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பெரும் ஒரு படையை அவங்க அவர்களுக்கான ஆட்களை எல்லாம் கூட்டிகிட்டு வந்து வேன் மூலமாக கூட்டிகிட்டு வந்து அன்று வந்து அமர்ந்து கொண்டு எல்லோரும் அன்று தான் உறுப்பினர் ஆகிறாங்க. உறுப்பினராகி அவர்கள் கூட்டு வந்த கூட்டம் தான் பொதுக்குழு கூட்டம், அவர் கூட்டு வந்த கூட்டம் தான் செயற்குழு கூட்டம். அது என்ன செஞ்சிருது, படப்பை பாலகிருஷ்ணன் ரிசைன் பண்ணிட்ட காரணத்தினால அருள் நாகலிங்கம் ஐயா தான் இனிமேல் தலைவர் என்று அவர் கூட்டு வந்த கூட்டமே வந்து ஒரு பொதுக்குழுவாக செயற்குழுவாக முகமூடியை மாட்டி மாட்டிக்கொண்டு அவர்கள் வந்து தேர்ந்தெடுத்துடுறாங்க. ஸோ எல்லாரும் தலையாட்டுறாங்க, பரவாயில்ல இருந்துட்டு போகட்டுமே அப்படின்னு தலையாட்டிடுறாங்க. இப்போ அந்த லெட்டர் ஹெட்டில் தான் பார்த்தீங்கன்னா யார் யார் பேர் போட்டிருந்தது, கௌரவ தலைவராக படப்பை ரா பாலகிருஷ்ணன் ஐயா மாற்றிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து அந்த அமைப்பை வந்து சிரமப்பட்டு உருவாக்குன அவரை வந்து கௌரவமாக்கி தூக்கி மேலே குறைச்சிட்டாங்க, கௌரவ தலைவராக்கிட்டாங்க. அதன் பிறகு செயல் தலைவராக ராமதாஸ் கோயம்புத்தூர் அப்படின்னு இருந்துச்சு. கௌரவ ஆலோசகராக ஜெயராஜமூர்த்தின்னு இருந்துச்சு. இதற்கு தான் ஜெயராஜமூர்த்தி மறுப்பு தெரிவித்திருந்தார். அந்த லெட்டர் ஹெட்டில் பேரை போடாதீங்கப்பா, நான் பலமுறை சொல்லிட்டேன், அவன் கேட்காம கேட்காம போட்டிருக்காங்க, எனவே எனக்கும் தலைமைச் சங்கத்துக்கும் தொடர்பில்லை, அதேபோல் சர்வதேச சமயத்துக்கும் தொடர்பில்லை என்று அறிவித்திருக்கிறார். சரிங்களா, ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கார் இவர். எப்படி இதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய மாநில தலைவராக யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா அருள் நாகலிங்கம் ஈரோடு. இந்த மாநில பொதுச் செயலாளராக யாருன்னு பார்த்தீங்கன்னா வெற்றிவேல் வந்து ஆத்தூர்காரர். அடுத்து நஞ்சுண்டன் வந்து இவர் தான் வந்து மாநில பொருளாளர், இவர் தருமபுரியை சேர்ந்தவர்கள். இவர்கள் தான் நிர்வாகிகளாக செயல்பட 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 தொடங்கிட்டாங்க. அது படப்பை பாலகிருஷ்ண ஐயா தூக்கி மேலே உட்கார வச்சுட்டு, ஐயா நீங்கள் கௌரவமாக நீங்கள் தலைவராகவே இருங்க, மீதியில் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேலையை தொடங்குறாங்க. ஆக இந்த பொதுக்குழு செயற்குழு என்கிற இந்த அமைப்பின் அடிப்படையில் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலிருந்து இருந்த அமைப்பு நிர்வாகிகள் அப்படியே இருக்கும் நிலையில் அதனுடைய தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாறுகிறார். படப்பை பாலகிருஷ்ணனை தூக்கி வீசிட்டு உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அருள் நாகலிங்கம் நுழைந்து கொள்கிறார். அருள் நாகலிங்கம் நுழைந்த காலத்திலிருந்தே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட செயல்பாடுகள் அப்படியே இருக்கு. திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறிவிப்பு, அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்றத்தில் அறிவிப்பு, அதன் பிறகு சர்வதேச மையத்துக்கான செயல்பாடுகளை தொடங்குறது பூரா, இந்த செயல்பாடுகளை செய்கிறது பூரா வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைமைச் சங்கம், வடலூர் தலைமைச் சங்கம் வாயிலாக அரச பிரதிநிதிகளோடு அரச பிரதிநிதிகளாக இருந்து கொண்டு வள்ளலார் இருநூறு விழாவெல்லாம் மிக முக்கிய ரோல் எடுத்து இவங்க முழுக்க முழுக்க அதை டாமினேட் பண்ணிக்கிறாங்க. இத்தனைக்கும் இதனுடைய கீ மேன் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா அருள் நாகலிங்கம் தான் பண்ணுறாரு. பின்னணியில் வந்து அருள் இளங்கோ பண்ணுறாரு. இந்த அருள் இளங்கோ ஏன் நேரடியாக இதில் வந்து பொறுப்பில் வரலன்னு வந்து பார்த்திங்கன்னா அவர் அரசு ஊழியராக, குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்ற ப உடைய துணை பதிவாளராக மதுரை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அவர் பணியாற்றி கொண்டிருந்த காரணத்தினால, அந்த பணியில் இருந்த காரணத்தினால இவர் இது பொறுப்பு எடுத்துக்காமல் இருந்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுது. அதே போல் ஜெயராஜமூர்த்தி அவர்கள் அவர்கள் இப்பொழுது வந்து விளக்கம் கொடுத்தாலும் கூட நமக்கு நிறைய கேள்விகளெல்லாம் எழுப்பியதற்கு பிறகுதான் இப்போ அதுலேருந்து நான் பேரை எப்போவோ எடுக்க சொல்லிட்டேன் அப்படின்னு இப்போ விளக்கம் கொடுக்குறார். ஆனாலும் அவர் அந்த அறிவிப்பை வெளியிடுவதற்கு முன்பு வரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பேர் கௌரவ ஆலோசகராக தான் இருக்குது. ஏன் வந்து ஜெயராஜமூர்த்தி அவர்கள், இவர் ஜெயராஜமூர்த்தி யாருன்னு தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன், இவர் வந்து திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய சகோதரர் இவர், சரிங்களா? ஸோ ஜெயராஜமூர்த்தி வந்து ஏன் வந்து அந்த பொறுப்பு எடுத்துக்காமல் இருந்தார்னா அவர் இஎஸ்ஐ மருத்துவனுடைய இயக்குநராக இருக்கார் அவர். ஸோ அதனால் வந்து அரசு மருத்துவ அதுவும் அரசு ஊழியர் என்கிற காரணத்தினால் பொறுப்பெடுத்துக்காமல் இருந்திருக்காரு. இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிவேல் அப்படிங்கிற மாநில பொதுச் செயலாளர் இருக்கார், அவர் இப்பவும் இருக்கார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா படப்பை பாலகிருஷ்ணன் ஐயா தொடங்கின காலத்திலேருந்து இவர் வந்து பொதுச் செயலாளர் இல்லை அப்படிங்கிற தகவல் நம்ம பார்க்கிறோம். இந்த அருள் நாகலிங்கம் எல்லாம் இந்த தலைவராக பொறுப்பேற்பதற்கு ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக தான் அவர் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கார் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த வெற்றிவேல் அவர்களும் இவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு மருத்துவர், ஒரு கெசட்டட் ஆஃபீஸர், பச்சை மையிலால் கையெழுத்திடக்கூடியவர். இப்போ இவரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் இந்த மாநில பொதுச் செயலாளர் பொறுப்பில் தான் அங்கம் வகித்துக் கொண்டிருக்கிறார். இந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டம் இவர் கூட்டுவதற்கான அந்த செயல்பாடுகள்லாம் போடும்போது அந்த லெட்டர் ஹெட்ல வந்து பச்சை இங்கிலேயே வந்து வெற்றிவேல் அப்படின்னு கையெழுத்து போடுறாரு. இன்னமும் இந்த காசோலைகள் உள்ளிட்ட வங்கி கணக்குகளை வந்து கையெழுத்திடுவதும் அதை வந்து கையாள்வதும் இந்த வெற்றிவேல் அப்படிங்கிறது தான் நமக்கு தகவல் கிடைக்குது. நம்முடைய கேள்வி என்னன்னா, ஜெயராஜமூர்த்தி வந்து அரசு ஊழியர் என்கிறனால அவர் மிக கவனமாக கௌரவ ஆலோசகர் அப்படின்னு வந்து இருந்துகிட்டார். அருள் இளங்கோ வந்து துணை பதிவாளராக நீதிமன்றத்தில் பணியாற்றியிருந்த காரணத்தினால் அதில் வந்து எந்த பொறுப்பு எடுத்துக்காமல் இருந்திருக்காரு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் வெற்றிவேல் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளராக தொடர்ந்து கொண்டிருக்கார். இவர் ஒரு அரசு ஊழியர். அரசு ஊழியரை பொறுத்தவரையிலும் வெளியே ஏறாவது ஏதாவது சங்கங்களிலோ அமைப்புகளிலோ அவர் உறுப்பினராகவோ, உறுப்பினராக இருப்பது கூட நீங்கள் வந்து முதல் கட்டம் விட்டால் கூட நிர்வாகியாக இருக்க முடியுமா? அதுவும் பச்சை இங்கில் கையெழுத்து போடக்கூடிய நிர்வாகியாக இருக்க முடியுமா? வங்கி கணக்குகளை வந்து செயல்படுத்தக்கூடிய நிர்வாகியாக இருக்க முடியுமா என்கிற கேள்வி நமக்கு வருது. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கான விதிமுறைகள் அப்படிங்கிறத தனியாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது. அதில் இது அந்த அதில் தான் அனுமதிக்கப்பட்ட கேட்டகரியில் இந்த சங்கம் வந்து சேருதா என்பதெல்லாம் இது வந்து அரசாங்கம் தான் ஆய்வு செய்ய வேண்டும். இந்த துறையைச் சேர்ந்த உயர் அதிகாரிகள் தான் ஆய்வு செய்யணும். என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தா, சரி அரசு ஊழியர் வந்து இந்த ஒரு ஆன்மீகம் தொடர்பான சங்கம் தானே, அதுவும் வடலூர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடலூர் தலைமை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம்ங்கிறது வள்ளலாருடைய கொள்கைகளை பின்பற்றக்கூடிய சங்கம் தானே, அதில் அரசு ஊழியர் இருந்தால் என்ன அப்படிங்கிற கேள்வி கூட வரலாம். இப்போ நமக்கு எதற்காக இதை வந்து மிக முக்கியமாக சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ பிரச்சனை யார் யாருக்கு இருக்கு? ஒன்று, அரசாங்கம் என்ன சொல்கிறது, நாங்கள் பெருவெளிக்குள் தான் இங்கே சர்வதேச மையத்தை கட்டுவோம், நாங்கள் ஒரு இத்தினோண்டு மூன்று புள்ளி எட்டு ஒன்று எட்டு ஏக்கரில் தான் கட்டுறோம், அது வந்து சர்வதேச மையம். ஆனால் நீங்கள் வந்து நெய்வேலி சாலையிலேருந்து உள்ள வரைக்கும் எண்பது அடி ரோடு போடுறோம், பத்தடி பேசேஜ் விடுறோம், முன்னாடி ஆறு ஏழு கோடி ரூபாய்க்கு நுழைவாயில் கட்டுறோம், அப்புறம் ரெண்டு பக்கம் மண்டபங்கள்லாம் கட்டுறோம், இது வந்து சர்வதேச மையம் கிடையாது, இது அடிப்படை வசதிகளை மேம்படுத்துதல் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்போ இதைத்தான் வந்து நம்ம ஒட்டுமொத்தமாக உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சன்மார்க்கர்களும் சன்மார்க்க சங்கத்தவர்களும் உண்மையாக வரலா வந்து வள்ளலாரை பின்பற்றக்கூடியவர்களும் உண்மையாக வந்து அருட்பா வாசித்தவர்களும் இவர்களெல்லாம் சொல்லக்கூடியது என்னவா இருக்கு? பெருவழிக்குள்ள பெருவழியா இருக்கக்கூடாது, கட்டாத, இது பெருவழி தளம், அதனால உள்ளுக்குள்ள வந்து சிதைக்காத, இதெல்லாம் தூக்கி வெளியில கட்டிக்கோ அப்படின்னு தான் சொல்றோம். ஆனால் இந்த அடிப்படை வசதி அடிப்படை வசதி என்கிற பெயரில் வந்து எண்பது அடி ரோடு, தொண்ணூறு அடி ரோடு, நுழைவாயில் என்பதெல்லாம் அடிப்படை வசதிகளை சேர்த்துட்டு இவர்கள் அதை வந்து முழுக்க முழுக்க ஒரு கண்காட்சி கூடமாக மாற்றி அந்த இடத்தை சிதைத்து லட்சக்கணக்கான மக்கள் உள்ளே நுழைய முடியாதவாறு நுழைவாயிலேயே நீங்க வந்து சிக்கலை ஏற்படுத்துறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்போ இதெல்லாம் உள்ளுக்குள்ள வேண்டாம் என்று சொல்லக்கூடியது ஒரு தரப்பு. இந்த தரப்பு தான் பெரும்பான்மை தரப்பா இருக்கு. தமிழ்நாட்டினுடைய அனைத்து கட்சிகளுமே, திமுக கூட்டணி கட்சிகளை தவிர அனைத்து கட்சி தலைவர்களுமே இதற்கு சன்மார்க்கவர்களா சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கு ஆதரவு கொடுத்து நின்றுட்டு இருக்காங்க. நீதிமன்றத்தில் வழக்கும் தொடுக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரச பிரதிநிதி போல தங்களை காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கத்திடம் நாங்கள் தான் உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த சன்மார்க்க சங்கத்திற்கு பிரதிநிதிகள், எங்களிடம்தான் இத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று ஒரு பொய்யான கணக்கு காண்பித்து, போலியான கணக்கு காண்பித்து, சில சங்கங்களுக்கு டொனேஷன் கொடுத்து அவர்களிடமிருந்து ஒரு லெட்டர் வந்து ஒரு கடிதத்தை வந்து தங்கள் சார்பாக வாங்கி வைத்துக் கொண்டு ஒரு பொய்யான ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த வடலூர் தலைமைச் சங்கத்தில் இதனுடைய ஒரு நிர்வாகி அரசு ஊழியராக இருக்கிறார். பின்னணியில வந்து பார்த்தீங்கன்னா கௌரவ ஆலோசகராக ஒரு அரசு ஊழியர் இருந்தார். இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய உறுப்பினராகவோ அல்லது இதனுடைய பின்னணியில் அருள் நாகலுக்கு நாகலிங்கத்திற்கு வலதுகரமாக அருள் இளங்கோ என்கிற ஒரு முன்னாள் அரசு ஊழியர் இருக்கிறார். அப்படின்னா இத்தனை அரசு ஊழியர்கள் இருக்கக்கூடிய ஒரு தலைமைச் சங்கம், ஒரு வடலூர் சங்கம் என்பது இது வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் செய்கின்ற பிழையை எப்படி தட்டி கேட்கும்? அரசாங்கம் இவ்வாறு நீங்க வந்து பெருவெளிக்குள்ள கட்டக்கூடாது என்று இவர்களால் எப்படி சொல்ல முடியும்? அரசாங்கமே தயவு செய்து இது போல சன்மார்க்கர்கள் சொல்றாங்க, வடலூர்ல வந்து பெருவெளி என்பது பெருவெளி தலமாக இருக்க வேண்டும், வள்ளலாருடைய திருவருட்பால் அப்படி சொல்லியிருக்காரு, ஏராளமான சான்றுகள் நமக்கு இருக்கின்றன. அதே போல லட்சக்கணக்கான இன்னைக்கு பதினஞ்சு லட்சம் பக்தர்கள் வருவாங்க, இனி எதிர்காலத்தில் முப்பது லட்சம் பக்தர்களாக அது கூடும்போது இது நிரந்தர கட்டுமானமாக கட்டி வச்சிட்டோம்னா அது அத்தனை பேர்த்துக்கு இடையூறாக இருக்கும், இது வள்ளலாருடைய கொள்கைகளை சிதைக்கக்கூடியதாக இருக்கிறது என்று இந்த அரசு ஊழியர்களால், அரசு பணியாளர்களால், திமுக அரசுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்களால், திமுக அரசினுடைய குடும்பத்திற்கு அவர்கள் குடும்பத்தினரோடு தொடர்பில் இருக்கக்கூடியவர்களால் இவர்களால் எப்படி வந்து தமிழ்நாடு அரசை எதிர்த்து கேள்வி கேட்க முடியும்? தமிழ்நாடு அரசை அல்லது ஆலோசனையாவது சொல்ல முடியும்? ஆக தமிழ்நாடு அரசுக்கு கொத்தடிமையாகத்தான் இவர்கள் வேலை செய்ய முடியும்னு இருக்கு. ஆக அப்படிப்பட்ட கொத்தடிமைகளாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் இந்த தலைமைச் சங்கத்தில் அதுவும் பச்சை மையில் கையெழுத்திட்டு கொண்டு ஒரு கெசட்டட் ஆபீசராக இருந்து கொண்டு அதனுடைய வங்கி கணக்கை எல்லாம் டீல் செய்யக்கூடிய அளவில் ஒரு வெற்றிவேல் என்பவர் அரசு ஊழியரே இந்த வடலூர் தலைமைச் சங்கத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்றால் இதைவிட அதிகார துஷ்பிரயோகம் என்பது வேறு எதுவாக இருக்க முடியும்? ஆக முழுக்க முழுக்க திட்டமிட்டு நான்கைந்து ஆண்டு காலமாக திட்டமிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக படப்பை பாலகிருஷ்ணன் அவர்களை வெளியேற்றிவிட்டு அந்த இடத்தில் போய் அருள் நாகலிங்கத்தை வந்து பிளக்இன் பண்ணி இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ஐந்தாறு ஆண்டு காலமாக திட்டமிட்ட ஒரு செயலாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது, உணர முடிகிறது. ஒரு தலைமைச் சங்கம் என்கிற பெயரில் இருந்து கொண்டு தன்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக்கில் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினோடு எடுத்த புகைப்படத்தை வைத்துக்கொண்டு ஊரில் இருக்கிற எல்லாத்தையும் தான் நெருக்கமாக இருக்கிறோம் முதலமைச்சருக்கு, அது அரி அதிகாரிகளிலிருந்து எல்லோரையுமே வந்து இவ்வாறு வந்து மிரட்டுவதற்கு ஒரு வாய்ப்பாக இதை வைத்துக் கொண்டிருப்பது அப்படிங்கிறது அதிகார துஷ்பிரயோகம் ஒன்று. இரண்டாவது, இதனுடைய அரசு ஊழியர்களாக இருந்தவர்களையே இதில் வந்து கௌரவ ஆலோசகர் போன்றவற்றையெல்லாம் போட்டு அரசுக்கு எதிராக எந்த விதமான ஆலோசகர்களும் அரசு வந்து இத்தனை வந்து தவறாக பிழையாக இதில் வந்து கையாளுறாங்க. அதிலும் குறிப்பாக பார்வதிபுரம் மக்கள் உள்ளிட்ட நூற்றி எண்பத்தி ஓரு பேர் மீது வழக்கு, நூற்றி அறுபத்தோரு பேர் மீது சட்டவிரோதமாக கூடியதும் இருபது பேர் மீது வந்து பிணையில் வெளிவர வெளிவர முடியாத வழக்குகளை எல்லாம் வைத்த போது கூட அப்பவும் கூட மூச்சு விடாத இந்த தலைமைச் சங்கம் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய திமுகவின் கிளை சங்கம் இப்பொழுது மே ஒன்றாம் தேதி அங்கே அரசுக்கு நன்றி தெரிவிக்கிறோம் என்கிற கூட்டத்தை கூட்டுவதற்காக தமிழ்நாடு முழுவதும் இருந்து பணம் கொடுத்தும் பணம் கொடுத்து வாடகை வண்டிகளை வைத்து ஆட்களை கூட்டி வந்து அங்கே கொண்டு வந்து இறக்குகிறார்கள். இது முழுக்க முழுக்க ஒரு கட்சி, அரசியல் கட்சி, குறிப்பாக திமுக அரசியல் கட்சி எப்படியெல்லாம் நீங்க வந்து ஒரு செயல்பாடு செய்யுமோ அதைத்தான் வெள்ளை மற்றும் வெள்ளை ஆடை அணிந்து கொண்டு இந்த தலைமைச் சங்கம் என்ற பெயரில் இருக்கக்கூடிய அருள் நாகலிங்கம் குழுவினரான திமுக கட்சிக்காரங்க செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இப்பொழுது நாம் கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. அது இல்லாமல் இந்த வெற்றிவேல் போன்ற அரசு ஊழியர்கள் பச்சை மையில் கையெழுத்திட்டு கொண்டே அந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்துக்கு வந்து ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. அதுல பச்சை இங்கில கையெழுத்து போட்டிருக்காரு அவர். ஆக வந்து அரசு ஊழியராக இருந்து கொண்டு இங்கே வந்து இப்படிப்பட்ட அதிகாரத்தை வந்து மிக தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த தலைமைச் சங்கத்தினுடைய உறுப்பினர்களாகவும் நிர்வாகிகளாகவும் இன்று வரை படப்பை பாலகிருஷ்ணன் ஐயா உருவாக்கி இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலிருந்து இன்று வரை வெளியேறாமல் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளுக்கு ஒரே ஒரு கேள்விதான் கேட்டுக்கிறோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா நம்ம வந்து விசாரித்து பார்த்த வகையிலும் உள்ள ஆழமாக பார்த்த வகையிலும் அங்கே தலைவர் என்கிற பொறுப்பில் இருக்கக்கூடிய அருள் நாகலிங்கத்தை தவிர மீதம் எல்லாமே ஏற்கனவே படப்பை பாலகிருஷ்ணன் ஐயா இருந்தபோது இருந்த நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் தான். ஆனால் நீங்கள் இன்னமும் மௌனம் காத்து கொண்டிருக்கிறீர்கள். பொதுக்குழு செயற்குழு கூட்டி ஒருவரை வந்து வெளியேற்ற முடியும் என்கிற பைலா இருக்கிறது. இது படப்பை பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட அனைவருக்குமே தெரியும். அந்த பைலாவை பயன்படுத்தி நீங்கள் அனைவருமே பழைய உறுப்பினர்கள் நிர்வாகிகள் அனைவருமே ஒன்று கூடி இங்கே வந்து ஒரு பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தை உங்களால் கூட்ட முடியும். கூட்டி அருள் நாகலிங்கத்திடம் நீங்கள் வந்து கேட்க முடியும், ஏன் வந்து வள்ளல் பெருமானாருக்கு நேர் எதிராக செயல்பட்டு இருக்கிறீங்க என்று கேட்க முடியும். அதற்கு அவர் ஒத்து வந்து சரி செஞ்சார்னா பார்க்கலாம். இல்லை செயற்குழு பொதுக்குழுவும் கூட்டி அந்த தலைவரையே நீக்குவதற்கான அதிகாரம் இதே பைலாவில் இருக்கு. ஆக இத்தனை பழைய நிர்வாகிகள் இங்கே இருக்கக்கூடிய இந்த தலைமைச் சங்கத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் நீங்கள் மௌனம் காப்பது எப்படி இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அருள் நாகலிங்கம் குழுவினர் செய்யக்கூடிய இந்த பிழை தவறு, இந்த வடலூர் பெருவெளி செதிக்க சிதைக்கக்கூடிய இந்த குற்றச் செயல்களுக்கு துணை போவது போலத்தான் இருக்கிறது என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கும். இனியாவது இந்த நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் தட்டி கேட்கக்கூடிய உரிமை உங்களுடைய நிர்வாகிகளாகவும் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இருக்கிறது. இதை தாண்டி அவர்கள் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆட்டத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் நீங்களும் இந்த குற்றத்திற்கு உடந்தையானவர்கள் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது என்பதுதான் இப்பொழுது வடலூர் பற்றி அறிந்த பல்வேறு சன்மார்க்க சங்கத்தவர்கள் நம்மிடம் பகிர்ந்து கொண்ட ஒரு தகவலாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.